கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே என் அன்பார்ந்த வணக்கத்தை வெளிப்படுத்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து தியானிப்போம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று தானியேல் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. எவ்வளவு மகிமையான வார்த்தையை இந்த புதியதொரு நாளிலே, இந்த வாரத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நிதானித்து கவனியுங்கள். நீங்க கர்த்தருக்கு பிரியமானவர்களாக காணப்படுறீங்களா? அவர்தான் உங்களை பார்த்து பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நீ எனக்கு பிரியமானவன், எனக்கு பிரியமானவள். நீ என்னை வேண்டிக் கொள்ளும் வார்த்தையை நான் கவனிக்கிறேன், அதை நான் காண்கின்றேன், அதை நான் கேட்டேன். நீ வேண்டிக் கொள்ளும் தொடங்கும் போதே இதோ நீ வேண்டிக் கொள்வதற்கும் செபிப்பதற்கும் அதிகமாகவே உனக்கு செய்யப்படும் என்று பரலோகத்திலிருந்து உங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. இந்த வார்த்தையின் கருத்து, இந்த வார்த்தைக்குரியவர் ஒரு தீர்க்கதரிசி ஆவார். தானியேல் தீர்க்கதரிசி. அவர் 3 வேளையும் கர்த்தரை தொழுது கொள்கிற ஒரு பக்தனாக காணப்பட்டார். உலகத்தார் அவர் மீது பொய்யான வார்த்தைகளை குற்றப்படுத்தி ராஜாவினிடத்தில் கோபமாக்கி இதோ சிங்ககபியிலே அவரை போடும்படியாக ஒரு தருணத்தை ஏற்படுத்துகிறார்கள். ராஜாவும் வருத்தப்படுகிறார். ஏனென்றால் ராஜாவுக்கு முன்பாக தானியேல் மிகவும் உத்தமனாக வெளிப்பட்ட ஒரு மனிதனாக காணப்படுகிறார். அதனால ராஜா கவலைப்படுகிறார். ஐயோ, தானியேலை சிங்கங்கள் கபியிலே போடுவிக்க ஒரு சமயம் ஏற்பட்டதே, நான் என்ன செய்வேன், தானியேலை விடுவிக்க முடியலையே என்று மிகவும் துக்கப்படுகிறார் ராஜா. ஏதோ தானியேலை சிங்கங்கள் கபியிலே போட்டுவிட்டார்கள். ஆனால் சிங்கங்களின் நாவை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கட்டி போடுகிறார். ஏனென்றால் சிங்கங்கள் வந்து தானியேலை பீறி போட்டு அவருடைய சரீரத்தை சிங்கங்களுக்கு ஒப்பு கொடுக்காமல் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டார். தானியேல் மீது கர்த்தர் கவனமாயிருந்தார். எனக்கு பிரியமான மகனே, நீ வேண்டிக் கொள்ளும் போது நான் உன் அருகாமையிலே வந்து நிற்கிறேன். நீ வேண்டிக் கொள்கிற காரியம் என்ன என்று நான் அறிந்து பரலோகத்திலிருந்து உன்னை காப்பாற்ற கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தானியேல் வேறே வித காரியங்களுக்காக அவர் ஜெபிக்கும் பொழுதே அவர் நாவை கர்த்தர் தொடுகிறார். கவலைப்படாதே என் மகனே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னை காக்கும்படியாக பரலோகத்திலிருந்து உனக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி தானியேலை தைரியப்படுத்துகிறார். அப்படியா உங்களையும் பார்த்து பேசுகிறார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இது தானியேலுக்குரிய வார்த்தை மாத்திரமல்ல, நமக்கும் கூட தான். என் மகனே, என் மகளே, நீ கவலைப்படாதே, வேதனைப்படாதே, துக்கப்படாதே. உன் கண்ணீரை நான் கண்டேன். நீ எப்பொழுது என்னை நோக்கி கூப்பிடுவாய் என்று காத்து கொண்டிருந்தேன். அதனால நீ கவலைப்படாதே, நான் உன் அருகாமையிலே நிற்கிறேன். உன்னுடைய சரீர பலவீனத்தை நான் எடுத்து போடுவேன். உன் துக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன் மகனே. எதை குறித்தும் நீ யோசிக்காதே. நான் ஒருவர் உன்னை ரட்சிக்கவும் உன் குடும்பத்தாரை பாதுகாக்கவும் இருக்கிறேன் என்று அறிந்து என்னிடத்தில் நீ வேண்டிக் கொள்ளும் பொழுது உன்னை காக்கும்படியாக என் தூதர்களுக்கு கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கடந்த மாதங்களின் முழுவதுமாய் 8 மாதமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இந்த 9வது மாதத்தையும் காண அவருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அது மாத்திரமல்ல, கடந்த வாரம் முழுவதுமாயும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து புதிய வாரத்தையும் புதிய நாளையும் காண கர்த்தருடைய கண்களிலே நமக்கு தயவு கிடைத்தபடியினாலே அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். கர்த்தாவே, உம்முடைய கண்கள் என்னை கண்டபடியினாலே உமக்கே கொடான கொடி ஸ்தோத்திரம். நான் உமக்கு சாட்சியாக நிலைத்திருக்க என்னை நீ தெரிந்தெடுத்து கொள்ளும். உமக்காக நான் வாழ்ந்திட உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு நான் ஒரு கருவியாக என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே என்று வேண்டிக் கொள்வோமா? வேண்டிக் கொண்டபடியே உனக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆமென். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.